என்ன ஒன்றும் கவலைப்படாத.
ஆ.
உங்கள் மனைவிகிட்ட ரொம்ப நேரம் செய்கிற மாதிரி, உங்கள் மனைவியே ஆச்சரியப்படுற மாதிரி, என் புருஷன் சூப்பராக ஹீரோ மாதிரி ஆகிட்டாப்புல, டெய்லி என்னை கூப்பிட்டு சந்தோஷப்படுத்துகிறாப்புல அப்படின்ற அளவுக்கு உன் உடம்பு நான் வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணி கொடுக்குறேன்.
ஆ. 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 ஆ, சரி சார்.
உறுப்பு பெருசாக்குறேன், ஆண்மை அதிகமாக்குறேன்.
ஆ. ஆ.
குழந்தை உண்டாச்சா உண்டாகலையா?
ஆ, குழந்த உண்டா சார்.
உண்டாயிச்சா?
ஆ.
மாசமாக இருக்காங்களா?
ஆமாம் சார், மாசமாக தான் இருக்காங்க.
மகிழ்ச்சி. உனக்கு ஆண்மை அதிகமாகிறதுக்கு, உறுப்பு பெருசாகிறதுக்கு, நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ஆ.
நான் உனக்கு அந்த நம்பருக்கு வந்து அட்ரஸ் போட்டு விட்றேன்.
ஆ.
அந்த அட்ரஸுக்கு வந்து மீட் பண்ண.
ஆ.
உனக்கு வந்து பர்மனெண்ட்டாக, பர்மனெண்ட்டுனா லாங் லைஃப், அறுபது வயசானாலும் செக்ஸில் சீக்கிரம் வராது.
ஆ. ஆ.
என்ன வராது?
சீக்கிரம் வராது.
ஆமாம், மனைவியே போதும் என்னால் முடியல விட்டுட்டு ஏஞ்சிருன்னு சொல்கிற அளவுக்கு பண்ணுவேன்.
ஆ. ஆ. ஆ.
அது மாதிரி நான் பண்ணித்தரேன்.
ஆ, சரிங்க சார்.
அது மாதிரி மாத்திரை கேப்சூல்லாம் வச்சுருக்கேன்.
ஆ.
நான் உனக்கு அப்பாயின்மெண்ட் தரேன்.
ஆ.
அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேராக நீங்கள் வந்து நான் சொல்கிற அட்ரஸுக்கு வந்துடு.
ஆ. ஆ, சரிங்க சார்.
இந்த வயசுக்கு காரணம் முப்பத்தி நாலு ஏஜ் ஆனதால் உனக்கு இந்த குறைகள் இருக்குது, அது சரி பண்ணிடலாம்.
ஆ. ஆ. ஆ, சரிங்க சார்.
உங்கள் மனைவிட்ட சொல்லுங்கள், பழனி டாக்டர்கிட்ட பேசிட்டேன், என்னை சூப்பராக பர்மனெண்ட்டாக உன் செக்ஸ் விஷயத்தில் குணப்படுத்துறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்காரு.
ஆ. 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 ஆ.
அதால் டோன்ட் வரிமா, நான் மருந்து மாத்திரை சாப்பிட்டு உன்னை சந்தோஷமாக வச்சுக்கிறேன்னு சொல்லு.